இந்த ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அல்லாஹர்பல்லமின் நமக்கு வாழ்க்கை தந்திருக்கும் பொழுது இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் காலம் எவ்வளவு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி எல்லோருக்குமே இந்த உலகத்துல நிச்சயமா இலக்கு என்பது ஒன்று இருக்கத்தான் செய்யும் யாராக இருந்தாலும் சரி இந்த உலகத்துல அவர்கள் ஏதேனும் ஒன்றை அடைவதற்காக அது அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் நான் இப்படி படிக்கணும் இந்த துறையில படிக்கணும் நான் இந்த சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்தனை வரணும் ஒரு பெரிய பதவி அடையணும் நல்ல வசதியான வாழ்க்கை வாழணும் இப்படின்னு மனிதர்களுக்குள்ள எத்தனையோ ஆசைகள் இருக்கும் எத்தனையோ விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளும் அவங்களுடைய ஆசைகளும் அவங்களுடைய டார்கெட் என்ன நமக்கு இந்த வாழ்க்கை என்ன அப்படின்றத வந்து அவங்களுக்கு தீர்மானிக்கும் இப்படி முஸ்லிம்களாக இருக்கட்டும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கட்டும் நிச்சயமாக இந்த உலகத்துல ஒரு இலக்கை நோக்கி கண்டிப்பாக அவர்கள் பயணம் செய்வார்கள் ஆலமின் குரான்ல சொல்லி காட்டுறா குமியன் இன்னதாக கதிகள் அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் சொல்றான் ஒவ்வொருவருக்கும் முன்னோக்கும் இலக்கு என்பது ஒன்று இருக்கும் கண்டிப்பா இந்த உலகத்துல அவன் அவனுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் விதமான ஒரு கண்டிப்பா ஒரு ஈடுபாடு இருக்கும் அது அவனை வந்து என்ன செய்யும் அவனுடைய இலக்கை நோக்கி அவனை நகர செய்யும் அல்லஹா நமக்கு சொல்றான் இலக்கை நோக்கி எல்லா மனிதர்களும் அவர்களுக்கு எது டார்கெட்டோ அதை நோக்கி போகும் பொழுது நமக்கு அல்லா சொல்லி காட்டுகிறான் விரையுங்கள் அப்படின்னு சொல்றான் நமக்கு எது இலக்காக இருக்கணுமா நீங்கள் பக்கம் விரையுங்கள் எங்கிருந்த போதும் அல்லாஹ் உங்களை ஒன்று திரட்டுவான் நீங்க எங்க வேணாலும் வாழலாம் நீங்க எங்க வேணாலும் மரணிக்கலாம் உங்களை உங்களுடைய மரணம் எப்படிப்பட்ட மரணமாகவும் இருக்கலாம் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் இருப்பாலுமே சொல்றா எல்லாரையும் நாம ஒரு நாளைக்கு ஒன்று திரட்டுவோம் இன்னலாக அலாக்கு கதிர் அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் அவன் படைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருட்களின் மீதும் அல்லாஹ் ரபு ஆலமின் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான் இந்த வசனம் நமக்கு சொல்றது என்ன அப்படின்னு கேட்டா நீங்க நன்மையின் பக்கம் வேகமாக போங்க அப்படி நன்மையின் பக்கம் நாம வேகமாக செல்லும் பொழுது விரைந்து செல்லும் பொழுது நமக்கான இலக்கு எதுவாக இருக்கும் நம்ம எதை நம்புறோமோ அதுதான் கண்டிப்பாக நம்முடைய இலக்காக இருக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம் தான் இலக்காக இருக்க முடியும் நம்ம வேகமாக நன்மையின் பக்கம் விரைகிற பொழுது அது எங்க நம்மை கொண்டு போய் சேர்ப்பிக்கும் அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அது சொர்க்க கொண்டு போய் சேர்ப்பிக்கும் குரானில் அல்லாஹ ஏராளமான வசனங்களை நமக்கு திரும்ப திரும்ப சொல்றாங்க ஒன்னே அல்லாஹ் நம்பிக்கையை பத்தி பேசுவான் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் அடுத்த அல்லாஹ் என்ன சொல்லுவான் நீங்கள் நல்ல அமல்களை செய்யுங்கள் அல்லாஹ் சொல்லுவோம் இந்த இரண்டையும் நீங்க குரான்ல ஏராளமான இடத்துல பார்க்கலாம் நம்பிக்கை கொண்டு நல் அமல்கள் செய்யக்கூடியவர்கள் இவர்கள் அல்லாஹ் எங்க கூடிய மருத்துவா அல்லாஹ் அவர்கள் சொர்க்கத்திற்குரியவர்கள் அவர்கள் சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திலே இருப்பார்கள் அதனுடைய பகுதிகளில் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இப்படி குரானில் ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ் நமக்கு திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னு கேட்டா நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள் அல்ல திரும்ப திரும்ப சொல்லுவான் நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் நல்ல அமல்களை செய்வதே அல்லாஹ் அதிகமாக நமக்கு சொல்லுவான் நல்ல அமல்கள் செய்வது எங்க போகும் நம்மள கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்ப்பிப்போம் அப்ப அல்லாஹ் வந்து முதல் வசனத்துல நமக்கு இலக்கை பத்தி பேசுறான் அந்த இலக்கை பத்தி சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு சொல்றது நீங்கள் வேகமாக விரைங்கள் அப்படின்னு சொல்றான் வேகமாக விரைவது என்பது எங்க நம்மை கொண்டு போய் சேர்ப்பிக்கும் என்றால் கண்டிப்பாக நாளை மறுமை நாளில் நம்ம எதை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ இந்த வாழ்க்கைக்கு பிறகு எந்த வாழ்க்கையை நம்ம உறுதியாக நம்புறோமோ அந்த வாழ்க்கையில அல்லாஹர்பாலுமின் நிம்மதியான சொர்க்கத்தில் நம்மை கொண்டு போய் சேர்ப்பிப்பான் இதுதான் அடிப்படையான விஷயம் அந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கென்றே நிர்ணயம் செய்திருக்கக்கூடிய இலக்கு என்பது அதுதான் இப்ப இதுதான் இலக்கு என்பது நமக்கு தெரியுமா தெரியாதா முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு தெரியுமா தெரியாதா இது கண்டிப்பாக பொது செய்தி கிடையாது குரானோடு தொடர்புடையவர்களுக்கு மட்டும் தெரிந்த செய்தி அப்படின்னு சொல்ல முடியாது முலிம்களாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி எல்லோருக்குமே தெரியும் இந்த உலகத்துல நமக்கு என்று ஒரு மார்க்கம் இருக்கிறது நாம அந்த மார்க்கத்தை தழுவி இருக்கிறோம் நம்ம அல்லாவை நம்பக்கூடிய மக்களாக இருக்கிறோம் மறுமை நாளை நம்பக்கூடிய மக்களாக இருக்கிறோம் அப்படி என்றால் நமக்கென்ற வாழ்க்கை முறை என்பது தனிதான் அந்த வாழ்க்கையின் தான் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும் இது நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாக இருந்தாலும் நம்மால இலகுவாக கடைபிடிக்க டார்கெட் பிறகு மௌத் என்பது நிச்சயம் யாருக்குமே டவுட் இல்ல அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் அது ரொம்ப தெளிவான விஷயம் உலகத்துல இருக்கிற எந்த கொங்கை உடையவர்களாக இருந்தாலும் சரி அது ஆன்மீக நம்பிக்கையாக இருக்கட்டும் அறிவியல் நம்பிக்கையாக இருக்கட்டும் எந்த நம்பிக்கை உடலாக இருந்தாலும் சரி டபுள் ஒப்பீனியன் ரெண்டு கருத்து இல்லாமல் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டா மரணம் கடவுள் இருக்கான்னு கேட்டா ஒருத்தர் இருக்குன்னு சொல்லுவோம் மத்தவன் இல்லைன்னு சொல்லுவான் விதியை பத்தி கேட்டா விதி இருக்குன்னு சொல்லுவோம் விதி இல்லைன்னு மறுப்பான் நீங்க எதை பத்தி கேட்டாலும் சரி கண்டிப்பா ரெண்டு இல்ல ரெண்டுக்கு மேற்பட்ட ஒப்பீனியன் இருக்கும் ஒப்பீனியனே இல்லாமல் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம் எதுன்னு கேட்டா மரணம் சோ நமக்கு அதுல டவுட்டே கிடையாது ஏன் அதை உறுதியாக நம்ம நம்ம ஒரு சமுதாயம் அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இங்க இந்த அந்த ஸ்டேஜை நம்ம அடைஞ்சிட்டோம் நாம இந்த உலகத்துல நமக்குள்ள வாய்ப்பை இழந்துட்டோம் அப்படி என்றால் கண்டிப்பாக அதற்கு அடுத்த வாழ்க்கைக்கு நம்ம போயிடும் பௌத் என்பது மரணம் என்பது வேற வேற சமூகங்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்பவர்களுக்கு உறுதியாக சொல்லப்படுகின்ற செய்தி என்ன அப்படின்னு கேட்டா அது ஒரு முதல் ஸ்டேஜ் அது ஒரு முதல் படித்தரம் நீங்க ஸ்கூல் ஸ்டடிஸ் முடிச்சுட்டு நீங்க காலேஜுக்குள்ள போறீங்க அப்படின்னா அதுக்கு கடுத்து அதுதான் போகும் பிளஸ் டூ முடிச்சவன் எங்க போவான் ஒன்னு டிப்ளமா போவோம் என்னட்டி காலேஜுக்கு போவான் இங்கே முடிஞ்சுட்டா அவன் அடுத்த ஸ்டேஜ் அதுதான் நமக்கு ஏபிசிடி பாதை தெரியுமா மவுத்துக்கு பிறகு நம்முடைய ஸ்டேஜ் அப்படின்னு கேட்டா கொண்டு போய் நம்ம எங்க வைக்கிறோமோ வச்சுட்டு நம்ம எல்லாரும் வந்துட்ட பிறகு வைக்கப்பட்டவருக்கு ஒரு வாழ்க்கை அப்பொழுதுதான் தொடங்குகிறது நமக்கு வச்சுட்டு வந்தவங்களுக்கு நமக்கு இதன் பிறகு மரணத்தை நாம் தழுவுகிற பொழுது அதற்கு பிறகு அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம போவோம் இதுல நம்மவர்களுக்கு யாருக்குமே எந்த சந்தேகமும் கிடையாது ஆனாலும் கூட நம்மால் அல்லாஹ் எதையும் நமக்கு இலக்கென்று சொல்லி நன்மையின் விரையுங்கள் என்று சொன்னானோ அந்த பக்கம் நம்மளால விரையவே முடியல மனசாட்சியோட சொல்லுங்க கடமையான வணக்கத்தை ஒழுங்கா செலுத்த முடியுதா கடமையான வணக்கம் அஞ்சு நேர தொழுகை அஞ்சே அஞ்சு நேர தொழுகை அதிக அதிகபட்சம் செலவு பண்ணா அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல வெறும் ஒரு மணி நேரம் கூட அந்த அஞ்சு ஐங்கால தொழுகைக்கு அங்காலத்துல ஒரு மணி நேரத்துக்குள்ள முடிஞ்சிடும் நம்மளால அந்த நேரத்தை கூட ஒதுக்க முடியல எதுக்காக எந்த நோக்கத்திற்காக நம்ம படைத்தேன் என்று சொல்றானோ அந்த நோக்கத்தினுடைய மிக முக்கியமான அம்சம் தொழுகை என்பது அரசு எவ்வளவு வெளிப்படையா சொல்றாங்க யார் தொழுகை விட்டாரோ அவர் விட்டாரு விட்டாருந்தாங்க அந்த அளவிற்கு மார்க்கத்தை நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இது இல்லைன்னா நீங்க காஃபீர் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தொழுகை விஷயத்துல கூட நம்முடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்மால அந்த பக்கம் போக முடியல முஸ்லிம்களை அதிகமா தொழக்கூடியவர்கள் தொழக்கூடியவர்கள் அதிகமா தொழாதவர்கள் அதிகமா கேட்டா கண்டிப்பா நம்ம சொல்ல முடியும் தொழாதவர்கள் தான் அதிகம் கரெக்டா அஞ்சு நேரம் கரெக்டா வச்சு நீங்க ஒப்பிட்டு முடிஞ்சு போச்சு சமுதாயத்துல நம்ம கணக்கெடுப்பு நடத்தணும்னா முடிஞ்சுது நம்மதான் குரான பத்தி பேசுவோம் நம்மதான் ரசூலை பத்தி பேசுவோம் நாம தான் மருமை வாழ்க்கையை பத்தி பேசுவோம் ஆனா நம்மளுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா வேகமாக நன்மையின் பக்கம் விரையுங்கள் என்று சொல்லப்பட்ட விஷயத்துல

அதுல இதுல கவனமா இருந்துக்க இதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னா அதுல எவ்வளவு முக்கியமா இருக்கிறோம் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் மறுமை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய நாயகம் சொல்லலாம் சிலம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரதான தொழுகையிலே நம்முடைய நிலை இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா மற்ற விஷயங்களை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை மற்ற விஷயங்கள் என்று சொன்னால் பிற மனிதர்களிடம் எப்படி நடந்து கொள்வது அதை பத்தி கேட்கவே தேவையில்லை கண்டிப்பா நம்ம அதுல பின்னாடி தான் இருப்போம் அல்லாவுக்கு செய்கின்ற வணக்கத்திலே நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா கொடுக்கல் வாங்கல எப்படி இருப்போம் பிற மனிதர்களோடு பேசக்கூடிய பேச்சுல நம்ம எப்படி இருப்போம் மற்ற எல்லாத்திலையும் நம்முடைய தனி நபர் வாழ்க்கையில எப்படி இருப்போம் நம்முடைய தனிநபர் ஒழுக்கம் எப்படி இருக்கும் ஏன் எல்லாத்திலையும் நம்ம நாம பின்னாடி இருக்கிறோம் என்பதை நாம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த உலக வாழ்க்கை அப்படித்தான் அல்லாஹ் வந்து அமைச்சிருக்கிறான் இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த உலகம் விதத்துல தான் இருக்கு நமக்கு சொல்லப்பட்ட உபதேசம் எல்லாம் காதலை விழும் நம்ம நிறைய கேட்போம் இது புதுசல்ல நம்ம நிறைய கேட்டு இருக்கிறோம் நாமே நிறைய படிச்சிருக்கிறோம் இங்க உட்காந்து இருக்கக்கூடிய எத்தனைய பேருக்கு திரும்ப குரானோட தொடர்பு இருக்கும் எத்தனை வசனங்களும் நம்ம படிப்போம் எத்தனையோ உபதேசம் கேட்போம் எல்லாமே நம்ம காதலை விடும் எல்லாமே நம்ம கண்கல்ல படும் அப்ப கூட நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா அல்லாஹருத்திலும் எப்படி நமக்கு சொன்னாலும் அப்படி இருக்காது அதுக்கு மாத்தமாக இருக்கும் பெரும்பாலான விஷயங்களில் அல்லாஹுக்கும் தூதருக்கும் நிறைய முரணாக நம்ம நடப்போம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டா இந்த உலகத்தில் ஷெய்தான் அப்படித்தான் இறை நம்பிக்கையாளர்களை அழைச்சிட்டு போவான் அவனுக்கு வேலை என்ன வழிக எடுக்கிறதா வேலை அவன் இலகுவாக ஆசை வார்த்தைகளை சொல்லுவான் நாம அந்த ஆசை வார்த்தைக்கு அடிபணிந்து அதன் பின்னால் அப்படியே செல்லக்கூடியவர்களாக இருக்கும் அல்லாஹும் அவனுடைய தூதரம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா உங்கள் மரணத்தை பற்றி நீங்கள் நினைவு கூறுங்கள் உங்களுடைய மௌத்த பத்தி நீ யோசிச்சு பாருங்க அப்படின்றாங்க மத்த மத்த சமுதாயத்திற்கு அது ரொம்ப பாரமான ஒரு வார்த்தை எல்லோருமே வாழ்க்கையை பத்தியும் வாழ்க்கை பத்தி தான் யோசிப்பாங்க நம்ம எவ்வளவு காலம் வாழ்வோம் அதை பத்தி யோசிப்பாங்க முடியாத நேரத்துல ரொம்ப மோசமான கண்டிஷன்ல கொண்டு போயிட்டு அவரை மருத்துவமனையில் சேர்க்கக்கூடிய நேரத்துல கூட மரண சிந்தனை என்பது அவங்களுக்கு பயத்தை தான் ஏற்படுத்தும் எப்படியாவது செலவு பண்ணி தப்பிச்சு வந்துட மாட்டோமா எல்லாரும் அப்படித்தான் ஆசைப்படுவோம் நாமளும் அப்படிதான் ஆசைப்படுவோம் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் கொண்டு போயிட்டு நம்ம ஹாஸ்பத்திரி சேர்த்துட்டு நல்லபடியா மூத்தா போயிட்டு அப்படி நம்ம சொல்ல மாட்டோம் காப்பாத்துறதுக்கு எல்லாரும் முயற்சி செய்வோம் அது இல்ல பிரச்சனை மரணத்தை பற்றி என்னுடைய முடிவு வந்து விட்டது அப்படின்ற சிந்தனையை நம்ம ஊட்டோமா அப்படின்னு கேட்டா அப்படி ஊட்ட மாட்டோம் அது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா சொல்லப்படாது ஆனால் இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது நடிகராயகம் என்ன சனநாலோசனம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் மரணத்தை அதிகமாக வினைவு போடுங்கள் ஏன் என்று கேட்டால் அது மரணம் உங்களுக்கு உங்களுடைய இந்த உலகத்தினுடைய ஆசைகளை அது கட்டுப்படுத்தும் மருமையினுடைய அச்சத்தை சிந்தனை உங்களுக்கு அதிகப்படுத்தும் அப்ப அதுக்கு சூழலாய சனநாலோசனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க கபர்சானுக்கு போங்கன்றாங்க மௌத்து ஏற்படும் பொழுது அந்த மரணத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் கபர்சானுக்கு போவோம் அந்த அரக்கத்தில் நம்ம பங்கெடுப்போம் நடிகர் நாயகம் சொல்லலாம் செல்லம் என்ன சொல்றாங்க சாதாரணமாக உங்களுடைய மரணத்தை நீங்கள் நினைவுபடுத்துவதற்காக நீங்கள் பொது மையவாடிக்கு செல்லுங்கள் என்று சொல்றாங்க சாதாரணமா இருக்கும்போது எந்த மௌத்தும் இல்ல எந்த ஜனாசாரக்கமும் இல்ல ஆனாலும் கூட நீங்கள் பொது மையவாடிக்கு போங்க அப்படி செல்லுவது உங்களுக்கு மௌத்தை நினைவுபடுத்தும் மரணம் இந்த உலகத்தில் தேவையில்லாத ஆசைகளை விட்டு உங்களை கருதும் நமக்கு என்ன வாழ்க்கை என்பதை நமக்கு புரிய வைக்கும் அந்த போய் அங்க உள்ள நுழையும் நமக்கு ஒரு துவா சொல்லப்படுது நல்லா யோசிச்சு பாருங்க இந்த உலகத்தினுடைய செல்வத்தை பத்தி ரசோனா சொல்லும் பொழுது எதை நீங்க பிறருக்கு கொடுத்தீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு புரியுதுன்றாங்க நான் நிறைய சம்பாதிச்சிருக்கிறேன் சொத்து இருக்கு எனக்கு வீடு இருக்கு வியாபாரம் இருக்கு பெரிய பொருளாதாரத்தை நான் வச்சிருக்கிறேன் நடிகநாயகம் சொந்தநாகணேசெல்வம் அவர்கள் என் உழைப்பில் சம்பாதித்த செல்வமாக இருந்தாலும் அது உங்களுக்கு உரியது இல்லைன்றாங்க அது உங்களுக்கு உரியது இல்லை அது உங்க வாரிசுக்குள்ளது நீங்க மௌத்தா போயிட்டீங்கன்னு சொன்னா மௌத்து முடிஞ்சு கொண்டு போய் அடக்கம் செஞ்சு வச்ச பிறகு உட்கார்ந்து கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க பாப்பா விட்டுட்டு போறது என்ன உம்மா விட்டுட்டு போனது என்ன எல்லாமே பங்கு போடப்படும் அது உங்களுக்கு உள்ளது கிடையாதுன்றாங்க எதை நீங்க பிறருக்கப்படுத்தீர்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு உரியதுன்றாங்க உலகத்தை பத்தியும் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை பத்தியும் மார்க்கம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க இந்த உலகத்தினுடைய செல்வத்தை ரொம்ப ஆசைப்பட்டாதீங்க அப்படின்ற எச்சரிக்கை அதிகமா சொல்லப்பட்டிருக்கு ஆனா நீங்கள் கபர்சாருக்கு போகும்போது மையாவாரிக்கு போகும்போது ஒரு துவா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு ஆனா நம்மள நிறைய பேர் அந்த துவாவை மனப்பாடமும் செய்யல அதை சொல்லிட்டு நம்ம உள்ள போறதும் கிடையாது குறைந்தபட்சம் தமிழ்லயாவது சொல்லிட்டு போகலாம் அதை ரசுமிலா சதவாரஸ் சொல்றாங்க பொது மைய நீங்க செல்லும் பொழுது அது ஜனச அடக்கமா இருக்கலாம் இல்லாம இருக்கலாம் நீங்கள் உள்ள போகும்போது அசலாமும் அலைக்கும் அகல தியாரி நிழல் ஒன் முஸ்லிமீன் முஸ்லிமான இந்த இடத்தின் சொந்தக்காரர்களே என்று அவர்களுக்கு அசலாம் அலைக்கும் சொல்றோம் நம்ம இப்ப அவர்கள் அந்த இடத்தின் சொந்தக்காரர்களாக மாறிட்டாங்க நமக்கு எவ்வளவு சொத்து இருந்தாலும் நாம அந்த இடத்தின் சொந்தக்காரர்கள் இல்லையா நம்ம யாருக்கு கொடுக்கிறோமோ பிறருக்கு நாம கொடுக்கிறோம் தர்மம் செய்யறோம் பசி போக்குறோம் ஏழைகளுக்காக கொடுக்கிறோம் ஜகாதா கொடுக்கிறோம் சதக்காதா கொடுக்கிறோம் அல்லாவுக்காக கொடுக்கிறோம் அது எல்லாம் நமக்கு உள்ளது ஆனா பத்திரத்தை கையில வச்சிருக்கிறோம் பேர் என் பேர்ல இருக்கு அது உங்களுக்கு உரியது இல்லைன்றாங்க ரசோதுலா அஸ்லாம் வலைக்கும் அகலத்தியாரி நில உடைமைக்காரர்களே அவர்களுக்கு அஸ்லாம் உரைக்கும் இப்ப அவங்க இந்த நிலத்தின் சொந்தக்காரர்களாக ஆயிட்டாங்க கொண்டு போயிட்டாங்க வச்சுட்டோம் அடக்கம் பண்ணிட்டோம் அடக்கம் பண்ணிட்டோம் சொன்னா பொது மைய வாடியில் இருக்கக்கூடிய பேருக்கும் சலாம் சொல்லிவிட்டு உள்ள போகிறோம் நாங்களும் உங்களோடு வரக்கூடியவர்களே இந்த வார்த்தையை வேற எங்கேயாவது யோசனை பண்ணி பார்க்க முடியுமா வேற வேற ஆன்மீக நம்பிக்கையில இருக்கிறாங்களே எல்லோரும் மரணத்தை தானே செய்றாங்க யாருக்காவது இப்படியா இப்படியான ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா இன்ஷால்லா நான் பணக்காரன் ஆறேன் இன்ஷாலா நான் வீடு கட்டுறேன் நான் கல்யாணம் முடிக்கிறேன் படிச்சு நான் பெரியால் ஆகுறேன் இது எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹும் அல்லாஹ் நாடினால் இந்த இட உடம்பு உடமைக்காரர்களே அல்லாஹ் நாடினால் நாங்களும் வரோம் பின்னாடியே போறோம் நீங்க முந்தி போயிட்டீங்க நான் பிந்தி போறோம் ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்டா இந்த சிந்தனை இருக்கு பாருங்க இந்த சிந்தனை நம்ம என்ன செய்யும் என்று கேட்டால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் அதை நமக்கு புரிய வைக்கும் இதை நமக்கு புரிய இது நமக்கு சொல்லப்பட்ட பாடமாக இருந்தாலும் சரி அதை புரிய முடியாத இந்த உலகத்துல வந்து தடுத்து வைப்பான் இப்போ இன்னும் உனக்கு ரொம்ப காலம் முப்பது வயசு அதுக்குள்ள பத்தி நீங்க பாருங்க நம்ம சமுதாயத்துல அல்லாஹ் நல்ல ஆஃபியத்தை கொடுத்திருக்கும் போது நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கும் போது அந்த காலகட்டத்தை எல்லாம் துடைத்தவர்கள் வயோதிய பருவத்துல நின்று தொழுங்க என்று சொல்லப்பட்டிருக்கல ரமலான் மாசம் வருது அந்த ரமலான் மாசத்துல நீங்க ரமலான் மாத தொழுகை அடையுங்கள் என்று நமக்கு சொல்லி இருக்கலாம் அந்த ரமலான் மாதத்தை பற்றி சொல்லும் அந்த கேம் நிலை இருக்கு பாருங்க நின்று வணங்கக்கூடிய வணக்கம் இருக்கு பாருங்க இத நபிகள் நாயகம் சொன்ன அவர்கள் பிரத்யேகமாக சொல்றாங்க யார் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தும் ரமலானிலே நின்று தொழுகிறார்களோ ஏன் அந்த நின்று என்ற வார்த்தை பயன்படுத்துறாங்க சொல்லலாம் தொழுகினுடைய முதல் நிலை என்ன தக்பீரே தஹ்ரீமா தக்பீரே தஸ்லீமா அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுறோம் எல்லாமே தடை செய்யப்படுறது சாப்பிட முடியாது பேச முடியாது ஒன்னும் செய்ய முடியாது தடை செய்யப்படுது தக்பீரே தஸ்லீமா தொழுகை என்பது சலாம் கொடுத்தால் முடிவு முடிவு வருது சொன்னா முடிவுக்கு வருது இந்த நிலை என்பது நின்று தொழுவது முடியல எங்களால நின்று தொழ முடியல பள்ளிவாசல் கெட்டினால் ஒரு மர்க்கச கெட்டினா நம்ம என்ன செய்யறோம் பத்து சேரை வாங்கி போடுறோம் எதுக்கு அல்லாஹ் அல்லாஹர்பானின் நிற்கக்கூடிய பருவத்தில் இருந்தவர்கள் இப்ப நிக்க முடியல அவங்களால ருக்கு செய்ய முடியல சுஜிதம் செய்ய முடியல அப்படியான நிலை வரும் இப்படியே இருப்போம் எந்த உத்தரவாதமும் இல்ல காலம் பருவ எவ்வளவு வேகமா ஓடுது கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்பதான் இப்பதான் நம்ம எவ்வளவு விஷயங்களை பேசுறோம் இப்பதான் பார்த்த மாதிரி இருக்கு அதுக்குள்ள பார்த்தா பத்து வருஷம் ஆயிடுச்சு காலம் வேகமாக நம்ம விட்டு செல்லுகிறது எவ்வளவு வேகமாக நம்முடைய நாட்களும் காலமும் நம்ம விட்டு செல்லுகிறதோ நம்முடைய வயதும் கூடிக்கொண்டே போகிறது வயது கூடி போகுது நம்ம கடையில காட்டி கொள்ளாவிட்டாலும் சரி அது உள்ள நமக்கு நமக்கு புரிய வைக்குது வேகமா ஏற முடியல இறங்க முடியல மாதிரியில அஞ்சு ஃப்ளோர் ஏறி பாருங்க பவர் கட் ஆயிடுச்சு ஷட் டவுன் ஆயிடுச்சு ஜென்செட் வேலை செய்யல ஒரு பத்து ஃப்ளோர் ஏறணும் அப்ப தெரியும் நம்முடைய பலவீனம் என்னன்ட்டு அல்லாஹ் குரா சொல்லி காட்டிக்கிறாங்க அம்மிருகு நக்கீஸ் ஹல்கி அபலாக்கணும் நாம் யாருக்கு வாழ்நாளை கொடுத்தோமோ அவர்களை படைப்பில் இறங்கு முகமாக ஆக்குகிறோம் பத்துல துடிப்பா இருப்போம் இருபதுல துடிப்பா இருப்போம் நாற்பதுல துரிப்பா இருப்போம் நாற்பது ஆக்சுன்னா அப்படியே பலவீனங்கள் வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு பலவீனமாக வரும் ஒவ்வொருக்கும் மாத்திரை எடுக்க வேண்டியது வரும் பலவீனம் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய காலம் அப்படியே பின்னோக்கி போகிறது என்று அர்த்தம் அப்ப எல்லா தளர்வும் வரும் கடைசியில நம்ம சென்றடைய கூடிய இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டா நிச்சயமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மரணத்தை கண்டிப்பாக நம்ம தழுவோம் அல்லாஹும் தூதரும் சொல்வது என்ன அப்படின்னு கேட்டா அந்த நாள் எப்பொழுது என்பது உங்களுக்கு தெரியாது எப்ப அது நமக்கு தெரியாது கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க அல்லாஹரப்பிலமின் கருவறையில் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது வாழ்நாள் எவ்வளவு என்று எழுதப்படுகிறது நம்முடைய ரிசுக்கு என்ன என்பது எழுதப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு எவ்வளவு நாள் வாழ்நாள் என்று எழுதப்படுது அது நமக்கு அல்லாஹ் வெளிப்படுத்தி இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்பது தெரிந்த ஒருத்தராக இருந்தால் அவர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிருப்பார் பாவம் செய்வாரா தடுக்கப்பட்ட ஒரு காரியத்துல போவாரா பக்கம் போவாரா என்னென்ன மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கோ அக்காரியத்தில் ஈடுபடுவாரா இன்னும் பத்து நாள் இருக்கு இன்னும் அஞ்சு நாள் இருக்கு முடிய போகுது காலேஜ் லீவ் முடிய போகுது ஆக போகுது அப்படின்ற மாதிரி நிலையிலும் அல்லாஹ் நமக்கு வாழ்க்கை கொடுத்திருந்தா எவனாவது வாழ முடியுமா அல்லாஹ மறைச்சு வச்சிருக்கான் எவ்வளவு பெரிய ஹை பாருங்க எவ்வளவு பெரிய ஹைர் இருக்கு பாருங்க சரி நம்ம இப்ப திருத்திக்கலாம் இப்ப மாத்திக்கலாம் அல்லாஹ் மன்னிப்பான் அல்லாஹ் ஏத்துப்பா அவன் கிட்ட தௌபா செய்து சொன்னால் தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் எல்லா வாய்ப்பையும் நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மரணம் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது அவ்வளவுதான் எங்களோட வந்தாரு காலையில சுபூ தொழில பார்த்தோம் திடீர்னு மௌத்து செய்தி வருது எவ்வளவு கேள்விப்படுறோம் மௌத் என்பது ஒரு வயோதியத்துலவே வருமா அப்படி கிடையாது ஒரு போன மாசத்துல ரெண்டு மாசத்துல பார்த்தா பார்த்தோம் போய் விழுந்து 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 அடுத்தடுத்து மவுட்டு மவுத்து எத்தனை மரண செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் மரணம் என்பது எப்படி எங்க நேரத்துல நாடியவர்களுக்கு அது வந்துடும் அது வந்து விட்டது என்று சொன்னால் வாசல்கள் அடைக்கப்படுகிறது நாம் அமல் செய்கின்ற வாசல்கள் அடைக்கப்படுகிறது அப்ப அந்த நிலையை அடைவதற்கு முன்பாக நமக்கு அல்லஹ கொடுத்திருக்கக்கூடிய இந்த காலத்தை நம்ம சரியான முறையில பயன்படுத்தணும் இந்த உலகம் நம்மை அப்படியே அடிச்சுட்டு போகும் இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா எந்த பக்கம் திரும்பாது அப்படின்னு சொல்லிட்டு கடிவாரம் போட்ட குதிரை எப்படியோ அப்படி ஒரு பக்கம் அப்படியே இந்த உலகத்தினுடைய இன்பத்தில் அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா இந்த உலக வாழ்க்கைக்கு அப்படியான ஒரு வசீகரம் காட்டுறான் இந்த உலகத்துடைய காசு பணம் இருக்கு பாருங்க பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க இந்த உலகத்தினுடைய அலங்காரம் என்று சொல்லி காட்டுகிறான் உலகத்தின் அலங்காரம் ஷைத்தான் என்ன பண்ணு அப்படிங்கட்ட அப்படியே போ. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படிங்கட்ட ஃஸ்தபிகுல் கைராத். நீங்கள் நன்மையின் பக்கம் செல்ங்கள். உங்களை பாருங்க. உங்களுடைய நிலையை நடிச்சு பாருங்க. உங்களுடைய மரணம் ஒரு முடிவே இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்து நன்மையின் பக்கம் நீங்கள் போக சொல்லல. நமக்கு தஹபல் கைராத்னு சொல்லல. ஃஸ்தபிகுல் கைராத். நன்மையின் பக்கம் செல்ங்கள் என்று சொல்லப்படல. நன்மை பக்கம் விரையுங்கள் ஓடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன் வேகமோ போ எப்போ உனக்கு உன்னுடைய முடிவு வரும் என்று தெரியாது வேகமோ போ இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கொள் கொள் என்று நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது அல்லாஹும் அவருடைய தூதரம் அதிகமாக வலியுறுத்தி சொல்லுகிறார்கள் எனவே நமக்கு அல்லாஹும் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் தான் ஒரே சந்தர்ப்பம் நபி சொல்லு அலிசலின் அவர்கள் நம்ம கேட்கக்கூடிய துவா பிரார்த்தனை பத்தி சொல்லும் பொழுது இது வந்து ஒரு இபாதத் என்று சொல்லி காட்டினார்கள் அதுவாவோ ஹுவல் இபாதா நம்ம கேட்கக்கூடிய துவா பிரார்த்தனை என்பது அது ஒரு இபாதத் என்று பசு அலி சொல்லிசன் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் நம்ம நிறைய கேட்கணும் அல்லாஹிடத்துல நிறைய பிரார்த்தனைகள் கேட்கணும் ஏன்னா இருக்கும்போது நாம பிரார்த்தனை செய்ய முடியும் நாம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்காக மத்தவங்க பிரார்த்தனை செய்வாங்க எனவே நம்ம இருக்கிற காலத்துல எதுவெல்லாம் பிரார்த்தனைக்கு ஏற்ற நேரங்களும் அது தொழுகை முடிந்த நேரமாக இருக்கலாம் எந்த நேரத்துல எதை பத்தி இருந்தாலும் சரி நம்மை பத்தி கேட்கலாம் நம்ம குடும்பத்தாருக்காக கேட்கலாம் ஆஹ் இப்படி இருந்து நம்ம கேட்க வேண்டிய நமக்கு நம்மை முன் சென்றவர்களுக்காக கேட்கலாம் நிறைய பேர் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க எனக்காக துவா செய்யணும் ஒரு முடியாதவங்க சொல்லுவாங்க எனக்கா துவா செய்யுங்க வாப்பா உடம்பு சரியில்லாம இருக்காரு துவா செய்ய ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு சொல்றாரு எனக்கா துவா செய்யுங்க வியாபாரம் ரொம்ப கம்மியா இருக்கு பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேப்பாங்க இப்படி யாராவது நமக்கு சொன்னாங்கன்னா நினைவுபடுத்தி துவா செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக நம்ம இருக்கணும் அதே சமயத்துல நம்ம பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நாம் நம்மை சேர்ந்த துவாக்களை தாண்டி உலக உலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்காகவும் கேளுங்க எல்லா மக்களுக்காகவும் கேளுங்க குறிப்பாக உலகத்தில் வாழ்கின்ற இறை நம்பிக்கையாளர்களுக்காக மூமின்களுக்காக அதிகம் அதிகமாக கேளுங்க அல்லாஹ் இருப்பலால இந்த உலகத்துல அல்லாஹ் நமக்கு நாம இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கை முறை முறையில நம்ம நிறைய தவறு செய்யறோம் பாவம் செய்யறோம் அல்லாஹ் நம்ம மன்னிக்கிறோம் எல்லாருக்காகவும் கேளுங்க எல்லாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு கேளுங்க அதே போல இந்த உலகத்துல நாம பல சோதனைகளை சந்திக்கிறோம் அந்த சோதனைகளுக்காக கேளுங்க ஆட்சியாளர்களால் ஏராளமான கொடுமைகளுக்கு உள்ளாகிறோம் அதற்காக கேளுங்க நம்ம கே எனக்காக என்னுடைய வாப்பாக்காக உண்மாக்காக என்னுடைய வியாபாரத்துக்காக என்னுடைய அபிவிருத்திக்காக அப்படியே நம்ம போயிடாம நம்ம சுற்றி வாழ்கிறோம் இது வந்து என்னன்னு கேட்டா இப்படிதான் மார்க்கம் நமக்கு சொல்லுது அஹ் தீனு நசிகா மாறுதம் என்று சொன்னாலே அடுத்தவருங்களுக்கு நலம் நடந்துகிறான் நம்ம இங்க நல்லா இருக்கோம் நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இல்லை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எவ்வளவு சம்பவங்கள் எவ்வளவு பிரச்சனை நம்ம கேள்விப்பட தான் செய்யறோம் தொடர்ச்சியாக உலகளாவிய அளவு முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற எத்தனை விதமான கொடுமைகளை நம்ம பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம் எல்லா மக்களுக்காக மனமுருகி கெளுங்க கேட்கக்கூடிய துவா இருக்கு பாருங்க இது இன்னொருத்தருக்காக நம்ம கையேந்து போகுது பாலஸ்தீன மக்களுக்காக நம்ம கையேந்தி பிரார்த்தனை செய்கிற பொழுது இந்தியாவில் வாழுகின்ற வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற கொடுமைகளை நினைத்து நம்ம கையேந்தும் போது அவன் குடியுரிமை குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரான் பொது சிவில் சட்டம் கொண்டு வரான் ஒக்வாரிய திருத்த திருத்த சட்டம் கொண்டு வரா இங்க வந்து புடிச்சுக்கிட்டு ஒரு மலையை புடிச்சுக்கிட்டு இங்க எப்படி தர்கா இருக்கலாம் இங்க எப்படி வழிபடலாம் நீ எப்படி இங்க கறி சாப்பிடலாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரான் அப்ப இவன் எல்லாம் இந்த ஆட்சியாளர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா நிம்மதியா இங்க சிறுபான்மை மக்கள் இருக்கக்கூடாது ஒரு பதற்றம் ஒரு பயம் கொடுக்கப்பட்டு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கணும் நம்ம பல ஆனால் இன்னும் சில சாதிக்க முடியல இது அவனுடைய இலக்கு இந்த இலக்கை அவன் நிர்ணயம் செய்வதன் காரணமாக அவனால் அறைய முடியாது அல்லாஹரின் இந்த உலகத்துல இந்த கொடுமை கொடுங்கோளர்களிடம் அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையை வைத்திருப்பான் என்று சொன்னால்

எழுதி உலக உத்தரவு போட்டால் எழுதி முடிச்சிருச்சு உலகம் அழியும் நாள் வரைக்கும் தீர்ப்பளிக்கப்படுகின்ற நாள் வரைக்கும் எழுதப்பட்டு விதியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் துவாவை தவிர அந்த துவா கூட எப்படி இருக்கும் விதியில் அப்படின்னு கேட்டா இந்த பிரார்த்தனையின் மூலமாக இந்த சோதனைகளில் இருந்து இவர் விடுபடுவார் இவர்கள் விடுபடுவார்கள் என்று அந்த விதியில இருக்கும் அப்படி இருந்தா மட்டும்தான் அதுவும் மாற்றம் பெறும் எனவே பிரார்த்தனை என்பது நமக்காக மாத்திரம் இல்லாமல் அதிகமாக கேளுங்க சமூகத்திற்காக கேளுங்க அனைத்து முஸ்லிம்களுக்காக கேளுங்க முஸ்லிம் மக்களுடைய நேர்வழிக்காக கேளுங்க முஸ்லீம் சமூகத்தினுடைய பாதுகாப்பிற்காக கேளுங்க பிறருக்காக நமக்கு கையேந்தும் பொழுது பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நிச்சயமாக அது நமக்கு உள்ளத்தில் அச்சத்தை அதிகமாக ஏற்படுத்தும் கையேந்தி படைத்தவங்களிடம் நாம ஏற்படுத்துகின்ற ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க அது நம்மை பக்குவப்படுத்தும் நம்முடைய செயல்களை சீர்படுத்தும் நம்ம கேட்கறதெல்லாம் யாருக்காக இன்னொருத்தருக்காக இன்னொரு சமூகத்திற்காக இன்னொரு மக்களுக்காக நம்ம கேட்கிறோம் பிறருக்காக நம்ம கேட்கின்ற பொழுது அவர்களிடம் நலவுக்காக நம்ம கேட்கின்ற பொழுது இடத்துல இருக்கக்கூடிய தீமைகள் நமக்கு உறுத்துல ஏற்படுத்தும் நாம இப்படி செய்யறோமே நம்ம பாவத்துல நீடிச்சுட்டு இருக்கிறோமே நாம இந்த நற்காரியம் செய்யாம இருக்கிறோமே கிட்ட ஒரு ஃபஜர் கூட இல்லாம இருக்கு என்பதை எல்லாம் நமக்கு உள்ள உருத்தம் பிரார்த்தனை என்பது வெறும் பிரார்த்தனை அல்ல அது நம்மையும் செம்மைப்படுத்தக்கூடிய சீர்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அல்லாஹர் ஆலமீன் அதிகம் அதிகம் பிறருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக அதன் மூலமாக பிரார்த்தனை செய்கின்ற நமக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை கேட்கக்கூடிய பாக்கியத்தை பெறுகின்ற நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன்